கல்யாண வீட்டில் செய்கிற பிரிஞ்சி சாதம் எப்படி வீட்டிலேயே செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பானல் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு பட்டை, ஸ்டார், க்ளோவ், பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இந்த பிரியாணி மசாலா போட்டு நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணுறோம். ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய வெங்காயமாக பார்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். வெங்காயம் நல்லா வதக்கிறதுக்கு லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டே இருங்க. சீக்கிரமாக பொன்னிறமாக ஆகிரும். இப்போ நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணலை, உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. கேரட், பீன்ஸ், பட்டாணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலக்கிட்டே இருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி ஆட் பண்ண போகிறோம். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம புதினா ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி, ரெண்டு ஸ்பூன் புதினா ஆட் பண்ணுறோம். ஒரு கையளவு இருந்தால் போதும். அதுவும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அரைக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க ஒரு ஸ்பூன். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சு பச்சை மிளகா நல்லா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இப்போ இதையும் இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ கலக்கிக்கோங்க. காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க பச்சை மிளகாவை. நான் மைல்டாக இருக்கிறதுக்காக அஞ்சு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஊற வச்ச அரிசி அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அழாக்கு நான் ஆட் பண்ணுறேன். ஒரு அழாக்கு போட்டிங்கன்னா நீங்கள் மூணு பேர் சாப்பிட்லாம் அந்த பிரிஞ்சி சாதத்தை. அரிசி நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். ஒரு ஆழாக்கு அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணுறேன். அப்போ தான் வேகும். இது பேனில் இருக்குது. ஒரு விசில் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சீக்கிரமாக வெந்து விடாது. நல்லா கலக்கிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணியாச்சு. ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. சுவையான கல்யாண வீட்டு சமையல் பிரிஞ்சி ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபி எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.